ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் ஒருவருக்கு வந்து புதன் திசை நடந்தாலும் சரி, அல்லது உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதி திசை என்று சொல்லக்கூடிய திசை நடந்தாலும் சரி, கண்டிப்பாக நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள் ஏதோ ஒன்று கண்டிப்பாக உடல் ரீதியாக ஏற்படும். கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக உள்ள வந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி அப்படின்னாலே கடன் சார்ந்த விஷயங்கள். அது சுப கடனா அசுப கடனா அப்படிங்கிறது வந்து அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து. அதில் வந்து சுபக்கிரகங்கள் இருக்குது அப்படின்னாச்சுன்னா சுபக்கடனாக மாறும். அசுபக்கிரகங்கள் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அசுபக்கடனா அசுபக்கடனாக மாறும். அதே சமயத்தில் அந்த உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஆண் ராசியாக இருந்தால் சரிங்களா, ஆறாம் இடங்கள் தாய்மாமன் சம்பந்தப்பட்ட அமைப்பு எடுத்துக்கலாம். ஆண் ராசியாக இருந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா தாய்மாமன், பெண் ராசியாக இருந்தால் கண்டிப்பாக சித்தி சார்ந்த உறவுகள், இவங்கெல்லாம் அந்த அந்த அமைப்பில் உள்ள வந்துருவாங்க. அப்போ உங்களுக்கு வந்து கடன் சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக ஏற போகுதுன்னு அர்த்தம். அதே சமயத்தில் தாய் மாமன் என்று சொல்லக்கூடிய சித்தி என்று சொல்லக்கூடிய அந்த காரக உறவு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோய் சார்ந்த விஷயங்கள் வந்து உள்ள வந்து அவங்கள வந்து ஆளை உட்கார வைக்க போகுது. அப்படி இல்லைங்கிற பட்ச சில அன்பர் ஜாதகத்தில் வந்து அந்த தாய் மாமன் சித்தி என்று சொல்லக்கூடிய அந்த உறவுகள் நம்மளை விட்டு விலகி போக போகிறாங்க, அதாவது இறைவனடி சேர போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆறாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ஆகக்கூடாத வரக்கூடாத திசை அப்படின்னா ஆறாம் இடத்து திசை. ஏன்னா நோய் சார்ந்த விஷயங்களையும் கடன் சார்ந்த விஷயங்களையும் பிரச்சனையையும் எதிரியையும் உருவாக்கி கொண்டே இருக்கும் அவங்கவுங்க ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல. இதில் வந்து எளிமையான வழிபாடு முறை அப்படின்னு எப்படி எப்படி எடுக்கலாம், இந்த ஆறாம் இடம் சம்ம சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து நம்மளுக்கு வந்து எப்படி சாதகமாக பயன்படுத்தலாம். கடன் இல்லாமல் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன் நம்ம வாங்கி பாக்கெட்டில் வைக்கிறதா, நம்ம வந்து இன்னொருத்தர் இருந்து பணத்தை வாங்குறதா, அது காசா கடன் கடனாக வாங்குறதா, அல்லது நமக்கு நம்மளுக்கே வந்து அவங்க நமக்கு தருவாங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு சில விஷயத்தை எப்படி மாற்றி கொண்டு வரலாம் அப்படின்னாச்சுன்னா, ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து வலுவாக இருக்க வேண்டும். ஆறாம் இடம் வந்து ரொம்ப வலுவாக போச்சுன்னா கடங்காரன் வலுவாயிட்டான், கடங்காரன் நம்மளை வந்து ஓட ஓட விரட்ட போறான்னு அர்த்தம். அதே ஆறாம் அதிபதி நீச நிலையில இருக்கிறான் அப்படின்னாச்சுன்னா கடங்காரன் வந்து நம்மளுக்கு நம்மளை பார்த்து பயந்து ஓட போறான்னு அர்த்தம். இப்படி ஒரு கணக்கு எடுத்துக்கலாம். அப்போ இந்த ஆறாம் இடம் வந்து ஒருத்தருக்கு வந்து வலுவாக இருக்கும்போது, ஆறாம் இடம் தசா புத்தி நடக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, இறை வழிபாடாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம். அப்போ தாய் மாமன் சம்பந்தப்பட்ட அமைப்புல வந்து நோய் நொடி சார்ந்த விஷயங்கள் நம்ம சொல்லிட்டோம், சித்தி சார்ந்த விஷயத்துலேருந்து நம்ம அந்த அமைப்பு சொல்லிட்டோம். இதுக்கு என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, அடிக்கடி வந்து தாய் மாமனுக்கு உடம்பு சேரல, சித்திக்கு உடம்பு சேரலன்னா ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போங்க. கூப்பிட்டு போய் மாத்திரை மருந்துக்கு உண்டான விஷயத்தை நீங்கள் செலவு செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை தாய் மாமன் செஞ்சுக்கிட்டே இருங்க. சரி, ஒருவேளை தாய் மாமன் இல்லை சித்தியும் இல்லை எல்லாமே இப்போ திசை ஆரம்பிக்கும் போது அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்கள நினச்சி வழிபாடு செய்யுங்க. அவங்கள உங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யறதுக்கு உண்டான சூழல் இல்லை, உங்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை சச்சரவு அதிகமாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா அவங்கள நினச்சி நீங்கள் மனசார நீங்கள் வேண்டிக்கலாம். அவங்க சமாதியில் போய் வேண்டுறது, அவங்கள வீட்டில் வச்சு நீ வீட்டில் இருந்தே நீங்கள் நினச்சி பார்த்து வழிபாடு செய்யலாம். நீங்கள் உடனே கேட்கலாம், ஆ தாய் மாமனுக்கு எங்களுக்கு வந்து ஒரே சண்டை சச்சரவாக இருந்து நாங்கள் எப்படிங்க போய் அவங்கள வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம், அதனால் எங்கள் தொல்லை வராதான்னு கேட்கலாம். ஒரு மனிதன் வந்து ச உயிரோடு இருக்கும் தருவாயில் வந்து அவருடைய மனசில் வந்து கெட்ட எண்ணங்கள் என்னென்னமோ எப்படி எப்படி இருக்கும். ஆனால் சாகும் தருவாயில் சரிங்களா, மரணம் மரணம் சம்பவிக்கும் போகிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா பையன், நம்ம அக்கா பையன், அக்கா பொண்ணு, அக்கா பொ அக்கா பையன், அக்கா பொண்ணு, இப்படித்தான் அந்த தாய் அந்த உறவுகள் வந்து இயங்குமே தவிர போகும்போது வந்து இவனை பலி எடுக்கணும், இவனை விட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு ஒரு ஒரு ஜீவனும் பிரிய போகிறதில்லை. ஏன்னா சாகும் தருவாயில் ஒரு மனிதன் வந்து பொய் சொல்வதில்லை. சாகும் நிலைமை நிலைமை இருக்கிற ஒரு ஒரு உயிர் வந்து நம்ம இன்னும் கொஞ்ச நாள் இருந்து இன்னும் கொஞ்சம் எல்லாத்தையும் நல்லபடியாக வாழ வச்சுக்கலாமேன்னு ஒரு ஆசை வருமே தவிர போகும்போது பலி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் போகிறதில்ல. அப்படி போகிற ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஜாதகத்தில் வந்து அவங்க ஜாதகத்தில் இருக்கும், அவங்களும் வழிபாடு செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் எல்லாருக்கும் அந்த அமைப்பு இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. அப்போ ஆறாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடக்கும்போது நல்லா செக் பண்ணி பாருங்கள். தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவு அல்லது சித்தி சம்பந்தப்பட்ட உறவு கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் மரணம் சம்பந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பாக அரங்கேறும். அதே சமயத்தில் புதன் தசை நடந்தாலும் இந்த பிரச்சனை வந்துடும். புதன் காலதேவனுக்கு ஆறாம் அதிபதி. அப்போ புதன் திசை சம்பந்தப்பட்டாலும் ஆறாம் அதிபதி சம்பந்தப்பட்டாலும் பிரச்சனை பரிகாரம் ஒன்று தான். என்ன பண்ணலாம் பரிகாரமா? சிம்பிளாக சொல்கிறேன். ஆறாம் இடம் சம்பந்தப்பட்டு திசாபுத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சம்பந்தப்பட்டு திசாபுத்தி நடத்துகிறார் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் காடு இருக்குது, நிலம் இருக்குது அப்படின்னா அந்த நிலத்தில் இருந்து நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு டிராக்டர் மூணு டிராக்டர் மண் ஜேசிபி வச்சு அள்ளி அதை வந்து யாருக்காவது வீடு கட்டுறாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு அந்த மணல் வந்து பேஸ்மெண்டம் போடுறத கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி இடங்களுக்கு உங்கள் உங்கள் நிலத்தில் பூமியில் இருக்கிற மணல் நீங்கள் தானமாக கொடுங்க. ஏன்னா புதன்னா மணல், மண். அந்த மணலை வந்து நீங்கள் தானமாக கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா அங்கே புதனால் வரும் தோஷம் அடிபட்டு போகும். அடுத்து வேற ஒரு கிரகம் தான் வந்து வந்து உட்கார்ந்துருக்குது, வேற கிரகம் தான் சம்மந்தப்பட்டிருக்கு, புதன் சம்மந்தப்படல அப்படிங்கிற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து விளையாட்டு, அதே சமயத்தில் வந்து அடிப்படி சண்டை போடுறதுக்கு உண்டான இடம், ஆயுதங்கள் சம்மந்தப்பட்ட இடம். அப்போ விளையாட்டு பொருட்களை வாங்கி நீங்கள் வந்து நல்லா இப்போ தான் எல்லாருமே விளையாடுறாங்களே, கிரிக்கெட் விளையாடுறாங்க, வாலிபால் விளையாடுறாங்க, எல்லாம் விளையாடுறாங்களே, அந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த பேட்டு பால் என்று சொல்லக்கூடிய அந்த ஆயுதங்கள், அது ஒரு ஆயுதம் தானே, ஒரு பொருளை கொண்டு ஒரு பொருள் அடிக்கிறது தானே, அதை கொண்டு அந்த விளையாடுற பசங்களுக்கு வாங்கி கொடுங்க. இது வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக ஆறாம் அதிபதி திசை உங்களுக்கு யோகத்தை செய்யும். இறை வழிபாடு அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆறாம் இடங்கிறது ஆயுதம், சூலாயுதம், கம்பு, வேல், கத்தின்னு சொல்கிறோம்ல. அப்போ காவல் தெய்வம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து நீங்கள் வழிபாடு செய்கிறீங்கன்னா அந்த காவல் தெய்வம் கையில் வச்சுக்க அருவா, கத்தி போன்ற வாள் போன்ற அந்த ஆயுதங்களை அடிச்சு கொடுங்க கோவில்களுக்கு. அம்பாள் தெய்வமாக இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா கையில் வச்சுக்கிற திரிசூலம் சொல்லக்கூடிய திரிசூலம், திரிசூலம் வந்து அந்த கோவிலை வந்து இறைவனுக்கு வந்து பித்தளையிலையோ வெள்ளிலையோ செம்புலையோ உங்களுக்கு வசதி வாய்ப்பு தகுந்தாப்புல வாங்கி கொடுங்க. கோவிலில் அந்த அம்பாள் கையில் வைக்கிற மாதிரி அந்த கோயிலுக்குள்ளே வைக்கிற மாதிரி வாங்கி கொடுங்க. இது உங்களுக்கு வந்து ஆறாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேருந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும், நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து அது முருகப்பெருமான் நீங்கள் அதிகமாக வழிபாடு செய்றீங்கன்னா முருகன் கையில் வச்சு வைக்கிற மாதிரி ஒரு வேல், அது செம்பில் வெள்ளியில் எதில் வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். கோயிலுக்கு வைக்கிற மாதிரி ஒரு வேல் ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த வேல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அந்த ஆயுதங்கள் தெய்வம் கை கையில் இருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை அந்த தெய்வங்கள் வந்து அந்த சூலாயுதம் வேல் என்று சொல்லக்கூடிய ஆயுதத்தால் வந்து அப்படியே தட்டி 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 காத்து உங்களை காத்து கொண்டு வருமே தவிர உங்களை ஒரு நாளும் கீழே தள்ளாது.
அப்போ ஆறாம் அதிபதி தசை நடக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களை மூணு திசை சொல்லியிருக்கிறேன். இறந்தவங்க வழிபாடுன்னு எடுத்தீங்கன்னா தாய் மாமன் சித்தி போன்ற உறவுகள் அந்த டைமில் இறக்குறாங்கன்னா அவங்கள வழிபாடு செய்யுங்க. இது முதல் ஒரு விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கோவில் வழிபாடுன்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் காளியம்மன் மாரியம்மன் எந்த கோவிலாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அவரவர் இஷ்டப்பட்ட தெய்வத்துக்கு கையில் வச்சுக்க ஆயுதங்கள் வாங்கி கொடுங்க. அதே சமயத்தில் விளையாட்டாக செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னாச்சுன்னா விளையாட்டாக செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா விளையாடுற பசங்களுக்கு பேட்டு பாலு ஸ்டிக்கு அது ஸ்டெம்பு இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும்போது என்ன ஆகுன்னா கண்டிப்பாக ஆறாம் அதிபதி தசை உங்களுக்கு யோகத்தை செய்யும். அதே சமயத்தில் ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து கடன் வாங்கி கடன் கொடுக்கறது. ஆறாம் அதிபதி தசை பற்றி நடக்கும்போது நல்லா செக் பண்ணிக்கங்க. இவங்க கடனை வாங்கி கடன் அடைப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக தவிர்த்துருங்க. ஏன்னா சிறுக சிறுக கடன் வாங்கி கைமாத்து வாங்கி இப்படி கடன் அடைச்சிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து என்ன ஆகுன்னா அது அப்படியே வந்து பெரிய கடனாக மாற வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் கவனமாக செயல்படுவது மட்டுமே உங்களுக்கு சிறப்பு. ஆறாம் அதிபதி தசை நடக்குது அப்படிங்கிற அன்பர்களுக்கு வந்து தொடர்ச்சியாக அந்த பரிகாரம் செஞ்சு வந்துகிட்டே இருங்க. திசை புத்தி முடியும் வரை உங்களுக்கு வந்து அந்த கிரகங்கள் வந்து பெரிதளவு தாக்கத்தை கொடுக்காமல் அப்படி கடத்தி கூட்டு போகக்கூடிய சூழலை உருவாக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.